அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிரிந்து கிடக்கின்ற சக்தி எல்லாம் ஒன்று சேர வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்குகின்ற பொழுது கழகத்தினுடைய சட்ட விதியை உருவாக்கினார்கள். அந்த சட்ட விதியின்படிதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் கிட்டத்தட்ட அவர் இருந்த காலம் வரை நடைமுறைப்படுத்தினார்கள். புரட்சித் தலைவர்களுடைய மறைவுக்கு பின்னால் மாண்புமிகு அம்மா கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று முப்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பேற்று இந்த இயக்கத்திற்கு வந்த அனைத்து சோதனைகளையும் வேதனைகளையும் தாண்டி தாங்கி இந்த இயக்கத்தை ஒரு வலிமையான இயக்கமாக வளர்த்தெடுத்தார்கள். மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாவும் வளர்த்தெடுத்த இந்த இயக்கம் சிதறுண்டு போகக்கூடாது. கழக சட்ட விதியை கேள்விக்குறியாக்கியிருக்கிறார்கள். என்ன கேள்விக்குறியாக்கியிருக்கிறார் என்றால், முதலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்ட விதி கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்கள் தங்களுடைய வாக்குரிமையை அளித்து தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் கழகத்தினுடைய சட்ட விதி. அந்த சட்ட விதி இன்றைக்கு சின்னபண்ணமாக்கப்பட்டிருக்கிறது. யார் வேண்டுமானாலும் கழகத்தினுடைய அடிப்படை உறுப்பினர் யார் வேண்டுமானாலும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக போட்டியிடலாம் என்ற கழக சட்ட விதி இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. பத்து மாவட்ட கழக செயலாளர் முன்மொழி வேண்டுமாம், பத்து மாவட்ட கழக செயலாளர் வழிமொழி மொழிய வேண்டுமாம், ஐந்து வருடம் அவர் போட்டியிடுகின்ற தலைமை கழகத்தின் நிர்வாகியாக இருக்க வேண்டுமாம். இது இந்த இந்த விதியை திருத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கழக சட்ட விதியை உருவாக்குகின்ற பொழுது அடிப்படை உறுப்பினர்களால் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் விதி. பொதுச் செயலாளரை தேர்வு செய்யப்பட்ட பின்னால் அந்த பொதுச் செயலாளர் பதவியேற்றுக்கொண்டு கழகத்தினுடைய அனைத்து அமைப்பு ரீதியான தேர்தல்களையும் பொறுப்புகளையும் தேர்தல் மூலமாக நடைபெறும் என்பதுதான் புரட்சித் தலைவர்கள் வகுத்த நீதி. அதைத்தான் மாண்புமிகு அம்மா அவர்களும் கடைபிடித்தார்கள். இன்னைக்கு அந்த சட்ட விதி சின்னவண்ணமாக்கப்பட்டிருக்கிறது. அந்த கழக சட்ட விதியை மீண்டும் உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறதான் சட்ட போராட்டம் நடத்தி உச்ச நீதிமன்றம் என்ற வரை நாங்கள் சென்றிருக்கிறோம். உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கின்றால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இதையும் சேர்த்து இரட்டைகளையும் சேர்த்து ஆறு வழக்குகள் உச்ச நீதிமன்றம் சென்று அந்த ஆறு வழக்குகளை ஒன்றாக இணைத்து சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அனுப்பி சிவில் சூட்டில் அந்த வழக்கு இன்றைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிவில் சூட்டில் என்ன தீர்ப்பு வருகிறதோ அந்த தீர்ப்பு தான் ஃபைனல் பைண்டிங்காக இருக்கும். இதற்கு முன்னால் வழங்கப்பட்ட தீர்ப்புகள் அனைத்தும் ஸ்டில் பெண்டிங் அப்படின்னு சொல்லி தான் சுப்ரீம் கோர்ட் வழக்கு நல்ல தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்புக்கு நாங்கள் புரட்சித் தலைவர் உருவாக்கிய சட்ட விதி காப்பாற்றப்பட வேண்டும். மாண்புமிகு அம்மார்கள் அந்த விதியை தங்களுடைய வாயில் கால வரை நடைமுறைப்படுத்தினால் அதுவும் காப்பாற்றப்பட வேண்டும் தான் நாங்கள் வழக்கு தொடுத்திருக்கிறோம். வழக்கினுடைய விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நல்ல தீர்ப்பு, தொண்டர்களுடைய எண்ணப்படி பொதுமக்களுடைய எண்ணப்படி நல்ல தீர்ப்பு என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.